வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கம், அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்தில் இதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் அன்றைய தினத்திலே மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் பதினோராம் நாள் இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய முக்கிய விசேஷத்தை சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிடுகின்றோம். இன்றைய முக்கியமான செய்தி என்னவென்றால், இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை நவமி திதி. இன்று கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை நவமி திதியாக இருப்பதால் இன்றைய தினம் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அப்படி தீராத பட்சத்தில் வெளியூர் பிரயாணம் செய்ய நேரிட்டால் பயணம் புறப்படுவதற்கு முன்பாக சிறிதளவு பால், தயிர் சாப்பிட்டு விட்டு பயணம் செய்யுங்கள். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமையன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம், குரோதி நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி ஆவணி மாதம் பதினோராம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி ஏழு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே. ருது வருஷத்து. மாசமானது சிராவண மாசே, ஆவணி மாதம் சிம்ம மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி மூன்று நாழிகை முப்பத்தி ஐந்து வினாடி காலை ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு நாள் முழுவதுமே நவம்யாம் நவமி திதி. இன்றைய சார்ந்த திதியானது நவம்யாம் நவமி திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை நவம்யாம் நவமி திதி. நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய ஸ்ரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் அந்த இறந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில்தான் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதே வேத தர்ம சாஸ்திரத்தில் எதை செய்ய இந்த பித்ருகர்மாக்களை எப்படி இருந்தால் செய்யக்கூடாது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் எந்த நேரத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்யக்கூடாது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அதை மீறி செய்தால், அதாவது அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ வருஷா வருஷம் அவர்களுக்கு இந்த பித்ருகர்மாக்களை செய்தாலும் அல்லது இறந்தவர்களுக்கு பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் அவர்களுடைய பித்ரு தோஷமானதும் நமது குடும்பத்தை நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான்.
இன்றைய வாசரமானது பௌமவாசரே, செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் முப்பத்தி ஏழு நாழிகை ஏழு வினாடி, இரவு எட்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம். அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆவணி மாதத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அதாவது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவரவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அதுதான் ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் கொண்ட சொல்லப்பட்டுள்ளது. அப் அப்படி நாம் ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடினுமேயானால் பலவிதமான சுப பலன்களை நாம் அடையலாம். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்றும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதையும் மீறி நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினுமேயானால் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது பல மடங்கு கோடி மடங்கு அசுப பலன்களானதும் நம்மை வந்து சேரும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் இரவு எட்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷமானது பாஞ்சாத்திர ஸ்ரீ ஜெயந்தி. அனைத்து கோவில்களிலும் ஆலயங்களிலும் ஆவணி மாத பிரம்மோற்சவம், ஆவணி உற்சவமானது ஆரம்பமாகிறது. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் மூன்று மணி ஏழு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஒன்பது மணி ஏழு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஏழு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் நவமி திதியாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை. இன்றைய சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை முதல் பிற்பகல் மூன்று மணி பத்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி பத்து நிமிடம் முதல் இரவு எட்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகா நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இந்த பின்னிரவு இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் புதன்கிழமை இன்று காலை எட்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.